ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுங்கிறத தான் இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ள போகிறீங்க. அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் முழுவதுமாக கொஞ்சம் பொறுமையாக இந்த பதிவை கேளுங்க. உங்களோட சாயி உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆச்சரியம் நடத்த போகிறாரு, என்னென்ன நல்லதெல்லாம் செய்து கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத ஆத்மார்த்தமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் உணர போகிறீங்க, தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த பதிவின் மூலமாக. அதற்காக 3 சான்றுகள், 3 சாட்சிகள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இப்போ காமிக்க போகிறேன். இந்த 3 சாட்சிகளை நீங்கள் கேட்டதுக்கப்புறமா, தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா உங்களுக்கு பாதி புரிஞ்சிடும் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. இந்த பதிவை முழுவதுமாக கேட்கும் பொழுது உங்களோட எதிர்காலம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற அந்த ஒரு கிளியரான பாதை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். என்னோடய எதிர்காலம் இப்படி தான் இருக்க போகுது, நான் வந்து இப்படி தான் நடந்துக்கணும், நான் என்ன மனநிலையில் இருக்கணும், நான் எதை சந்திக்க போகிறேன், அதற்காக நான் என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கணும், இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவின் மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. சரி வாங்க, அந்த 3 சாட்சிகள் அதை பார்த்துடலாம். ஏன்னா சும்மா வெறும் வார்த்தையினால் உங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு 3 சாட்சிகள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்குல்ல. யாருமே என்ன எவிடன்ஸ் அப்படின்னு வந்து கேட்பாங்க, இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு. அந்த சாட்சிகள், அந்த எவிடன்ஸை தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க, தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒரு 2 நாள் முன்னாடி நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பதிவு இரவு நேரத்தில் ஒரு 10 மணிக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். கண்ணீர் விடாதே உன் அப்பா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில். அந்த வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வீடியோ. அதில் ஒரு 2 நிமிஷம் வந்து சாய் வந்து ஒருத்தங்களோட வாழ்க்கை நடத்த ஒரு அதிசயத்தை நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். அதாவது நான் வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு சேனலில் 2020 ஆரம்பத்தில் கோவிட் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தது, கொரோனா காலகட்டம். அந்த டைம்லேருந்து நம்மளோட சேனல் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சகோதரி, அவங்க வந்து 10 வருடமாக வந்து குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2020 கடைசியில் நான் இந்தியா வந்ததுக்கப்புறம், தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவில் வாசலில் என்கிட்ட வந்து புக்கு வந்து வாங்கிட்டு போனாங்க. சாய் சச்சரிதம் புக்கு. நம்ம சேனல் மூலமாக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான 2000 3000 பேர்கிட்ட அந்த கொடுத்துட்டோம்.
அதில் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 புக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து இஷ்யூ பண்ணோம். வெளிநாட்டிலேருந்து நான் வந்தப்போ அது ஒரு வேண்டுதலாக வச்சு செஞ்சேன். அதுக்கு நிறைய பேர் உதவியும் வந்து செஞ்சாங்க. நேரடியாக ஒரு சில பேருக்கு அவங்களோட வீடுகள் தேடியே போய் கொடுத்தோம். ஒரு சில பேருக்கு அந்தந்த ஊரில் இருக்கிற ஒரு முக்கியமான கோவில்களில் சந்தித்து கொடுத்தோம். அப்படி திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் வாசலில் என்கிட்ட வந்து ஒரு சகோதரி வாங்கினாங்க. அவங்களோட பெயர் வந்து ஹேமா. அவங்க நம்ம சேனல் வந்து பார்க்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப கஷ்டத்தில், ரொம்ப இக்கட்டான நிலைமையில வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா 10 வருஷமாக அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அவங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஆளுங்க தான். சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க. அந்த திருச்சி உச்சி பிள்ளையார் கோவிலை சுற்றி வர பாதையிலேயே அவங்களோட வீடு, மலை அடி வாரத்துலேயே வந்து அவங்களோட வீடு. சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க. சாய் பக்தை. 10 வருடமாக வந்து குழந்தை இல்லை. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க சக்திக்கு உட்பட்டு ஒரு சில லட்சங்கள் செலவு செய்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் வந்து எடுத்தாங்க. எந்த ஒரு பலனும் இல்லை. அதற்கு மேலே அவங்களால செலவு செய்ய முடியலை. ஏன்னா கையில் வந்து பணம் இல்லை. கையில் இருந்த பணம்லாம் முழுவதுமாக தீர்ந்து போய் அப்புறம் கடன் வாங்கி எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களால அதுக்கு மேலே வந்து மனம் விட்டு போயிட்டாங்க. சரி, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு. இருந்தாலும் அவங்க வந்து பக்தியோட சாயை வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சாய் சொன்னதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க சின்னதாக ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருந்தால் கூட அவங்களால முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் செய்துக்கிட்டு இருந்தாங்க. வயதானவங்க யாராவது வந்தாலும் இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் மூடும் பொழுது இந்த அதிகப்படியான உணவுகள் வந்து மீதம் இருக்கும்ல, அந்த உணவுகள் கூட அதை வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணாங்கன்னா, ஆதரவு இல்லாதவங்களை தேடி போய் கொடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அந்த மாதிரி ஒரு சாய் டிவோட்டி, சரிங்களா. அவங்க என்கிட்ட வந்து புக்கு வாங்க வரும் பொழுது நிறை மாதமாக வந்து வராங்க. எனக்கு இதெல்லாம் தெரியாது. கிட்டத்தட்ட 7 நான் அந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி நம்ம சேனல் பார்த்தோம், 108 முறை ஓம் சாய்ராம் மந்திரத்தை வந்து ஜெபம் பண்ண சொன்னீங்க, நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கிறத நான் வந்து பதிவில் வந்து சொல்லியிருப்பேன் போன பதிவில். அதாவது கண்ணீர் விடாதே உன் அப்பா நான் இருக்கிறேன் அப்படின்னு. அதற்கு அந்த சகோதரி அந்த வீடியோ அவங்க வந்து கேட்டிருப்பாங்க போல். நான் நினச்சேன், சரி 4-5 வருஷம் ஆயிடுச்சு, இனிமேலுமா நம்மளோட சேனல் பார்த்துட்ருப்பாங்க அப்படிங்க. நான் அதெல்லாம் யோசிக்கல. அந்த வீடியோவில் அவங்கள சொல்லும்போது ஞாபகம் வந்தது. அந்த நினைவுகளை வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணேன். எதனாலனா 108 முறை இறை நாமத்தை ஜெபம் பண்ணுறதுனால இவ்வளோ நல்லது நடந்துக்கிட்டு இருக்குது, நல்லது நடந்தது, அதை நான் வந்து பார்த்தேன், நான் வந்து ஒரு சாட்சி அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ அந்த சகோதரி அந்த பதிவினுக்கு கீழே ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கேளுங்களேன், அது பாருங்கள். அப்படியே அந்த மெசேஜ் உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, ஸ்க்ரீனில் தெரியும். அண்ணா, how are you, I am Hema from திருச்சின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பையனோட நேம் வந்து அஜித்னு வச்சுருக்காங்களாம். அந்த பையன் அஜித் வந்து இப்போ வந்து LKG படிச்சிட்ருக்கானாம்.
அந்த குட்டி குழந்தைய போய் நேரில் போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, தூக்கி கொஞ்சணும் போல் இருக்குது. ஏன்னா நமக்கான நம்பிக்கை அந்த குழந்தை வந்து சாதாரண குழந்தை கிடையாது. சாயி நமக்கு கொடுத்துருக்கிற நம்பிக்கை. அடுத்ததாக ரெண்டாவது சாட்சி. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு, போராடிக்கிட்டு இருக்கேன்னு. அப்படிப்பட்ட ஒரு போராட்டம், அதுவும் எப்படிப்பட்ட போராட்டம்னா கொடுமையான போராட்டம், வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்ட ஒரு சகோதரி எந்த ஒரு துணையும் இல்லாமல் தன்னோட மகனை போராடி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாமல். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்திற்கு முன்பு நம்ம பதிவில் ஒரு சகோதரியோட வாய்ஸ் மெசேஜ் கேட்டிருப்பீங்க. ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரி அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாத்தையும் அவங்க வந்து கிளியராக சொன்னாங்க. சாய் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்காங்க. யாரும் அவங்கள எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. அவங்க கணவர் மூலமாக இவங்களுக்கு வந்து அந்த நோய் வந்து அப்புறம் அவங்க கணவரும் வந்து இறந்துட்டாங்க. இவங்க வீட்லேயும் ஆதரவு இல்லை. சாதாரணமாக ஒரு பெண் கணவன் இல்லாமல் இருந்தாலே வந்து எவ்வளவு பிரச்சனையை வந்து சந்திக்க நேரிடும். அதுவும் இந்த மாதிரியான நோயினால் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு இப்பயாவது கொஞ்சம் அவேர்னஸ் இருக்குது. 10-15 வருஷத்துக்கு முன்னாலாம் நினச்சி பாருங்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. ஒரு குழந்தை வேற, கை குழந்தை, ஒரு பையனை வேற வச்சுருக்காங்க. அந்த குழந்தையும் வளர்த்து ஆளாக்கணும். இவங்களுக்கு வேறு இப்படிப்பட்ட ஒரு வியாதி, ஒரு நோய். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து வலி வேதனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். சரியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்தாயிரும். வலி வேதனை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும். உடலாலும் மனதாலும் வந்து பல போராட்டங்களுக்கு நடுவில் வாழ்ந்தாகணும் கட்டாயம். நம்மளாம் வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து நடக்கலை, ஏதோ ஒன்று ஒரு மன கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே வாழ பிடிக்கல அப்படின்னு தளர்ந்து போயிடும், மூலையில் போய் முடங்கிடுறோம். அவங்கள அப்படி முடங்கலை, எதிர்த்து நின்று போராடினாங்க. சாயோட துணையோட, என்னோட கடவுள், என்னோட குரு, என்னோட சாய் இருக்கார், அவர் மட்டும் போதுன்னு தனி ஒரு பெண்மணியாக போராடினாங்க. இன்றைக்கி வந்து தனியாக வந்து ஒரு மொபைல் சர்வீஸ் சென்டரும் மொபைலோட ஸ்பேர் பார்ட்ஸும் வந்து விற்று ஒரு கடை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட பெயர் ஊர் வந்து சொல்ல வேணாம். அவங்க போராடி அவங்களோட பையனை வந்து நல்லபடியாக படிக்க வச்சு ஆளாக்குனாங்க. இன்றைக்கி அந்த பையன் 10th படிச்சிட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த பையன் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான் அதுதான் இப்போ நீங்கள் இந்த பதிவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், தெரியும். மார்க் ஷீட் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வந்து போட்டிருக்கேன். அந்த சகோதரி சந்தோஷமாக வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. ஆனால் பாருங்கண்ணா, என்னோடய பையன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு. 500 மதிப்பெண்களுக்கு 463 மதிப்பெண்கள் வந்து வாங்கியிருக்கான் அந்த பையன்.
பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம். கண்டிப்பாக அந்த பையனோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அவங்க அம்மாவோட உழைப்பு, சாய் மேலே அவங்க வச்சுருக்கிற நம்பிக்கை, எதிர்த்து போராட்ட விதம், போராடுறவங்க யாரையும் சாய் வந்து கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்சி தான் இந்த ஒரு மார்க் ஷீட்டு. அந்த பையன் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கினதுனால அவனுக்கு வந்து அந்த ஸ்காலர்ஷிப்பில் ஓரளவு வந்து ஸ்கூலோட ஃபீஸும் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ 11th admission டைமில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கம்மி பண்ணியிருக்கதா வந்து சொன்னாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த சகோதரி என்கிட்ட வந்து இது வேணும் அப்படின்னு ஒரு ஹெல்ப் வந்து கேட்டது கிடையாது. நானும் கேட்டிருக்கேன், ஏதாவது தேவைப்பட்டால் கேளுங்கன்னா. ஆனால் இது வரைக்கும் அவங்க எதுவுமே கேட்கல, வேணான்னு தான் சொல்கிறாங்க எது கேட்டாலும். அவங்க அன்றைக்கி அந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு அடுத்த நாள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்கன்னா, என்னோடய வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணிட்டீங்க, இந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்டுட்டு யாராவது உங்களை தொடர்பு கொண்டு எனக்கு அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு உங்களை யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு வேணான்னு சொல்லிடுங்கன்னு அவங்க முன்கூட்டியே தெரியப்படுத்துகிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சில நல்ல உள்ளங்கள் என்னை தொடர்பு கொண்டு கேட்டாங்க, இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், ஏதாவது உதவி தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம் அப்படின்னு. அதையும் அந்த அக்கா அவங்கள்ட்ட வந்து சொல்கிறேன். அவங்க இல்லை வேணாம், எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, என்னோடய மகன் நல்லா இருக்கணும், நான் நீண்ட நாட்கள் வாழணும், இந்த நோயினால் போராடிக்கிட்டு இருக்கேன், சாய் என் கூட இருக்கணும் அப்படின்னு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நிச்சயமாக அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க குழந்தைய அந்த பையன் பெரிய ஆளாக வந்து அது எல்லாத்தையும் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை, திருப்தியான வாழ்க்கை எப்படி சொல்கிறது, திருப்தியான வாழ்க்கைன்னு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இந்த நிமிஷம் கூட உடல் ரீதியாக அவங்க வந்து போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களோட போராட்டம் வீண் போகாது. அவங்க பையன் நல்ல நிலைமைக்கு வரதை அவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு நீண்ட ஆயுளை வந்து சாய் வந்து கொடுப்பாரு. நிச்சயமாக இது வந்து நடக்கும், சத்தியமாக நடக்கும். அடுத்தது நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த இன்னொரு சகோதரி அதே மாதிரி வந்து 2020வது வருடம் வந்து சந்திக்கிறேன். அவங்களையும் வந்து அதே மாதிரி நான் வெளிநாட்டிலேருந்து வந்து அந்த சச்சரிதம் புக் வந்து கொடுக்கும்போது திருச்சியில் வந்து சந்தித்தேன். உத்தமர் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. 4 மணிக்கு வந்து திருச்சி உத்தமர் கோவில், பிக்ஷாண்டார் கோவில்னு சொல்லுவாங்க. 108 திவ்ய தேசத்தில் அதுவும் ஒரு கோவில். நம்பர் 1 டோல்கேட், அதாவது திருச்சி சமயபுரம் பக்கத்தில் இருக்குது. நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன். அங்கேருந்து போகிறதுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வந்து ஆகும். இப்போ வண்டியில் போனால் ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். இப்போ நான் எங்கள் அம்மா வீடு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம சாய் குடும்பத்தை, அதாவது நம்மளோட சேனல் பார்த்த ஒருத்தவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்க வீட்டில் அங்கே பக்கத்தில் இருக்க போகிற வழியில் தானே இருக்குது, நம்மளே வந்து அவங்கள கொஞ்சம் வெளியே எங்கேயாவது வர சொல்லி நேரில் பார்த்து கொடுத்துட்டு போயிடலாம், ஏன்னா எதுக்கு தேவையில்லாம அலைய வச்சுக்கிட்டு அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணவும் அவங்க அவங்க வீட்டு வாசலில் மெயின் ரோட்டில் வந்து நின்னாங்க. நான் போய் கொடுக்குறேன். அவங்கள்ட்ட புத்தகம் வந்து கொடுக்கும்போது அவங்களோட முகத்தில் அவ்வளோ ஒரு வலி வேதனை, அப்படியே பார்த்தா தெரியுது, அப்படியே அவ்வளோ வலியோடு இருக்காங்க. அந்த புக்கை வாங்கும்போது என் வாழ்க்கையில் நல்லது நடந்துடாதான்னு அந்த புக்கை வாங்குகிற அந்த ஒரு நிமிஷம் அவங்க ஃபீல் பண்ணி வாங்குறாங்க. என் கையை அவங்க கையால் வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு 100 ரூபாய் என்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க தம்பி, பெட்ரோல் செலவுக்கு. அக்கா வேணவே வேணாங்கிறேன், கம்பல் பண்ணி தராங்க. ஒரு 2 நிமிஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. கோவிட் காலகட்டம், அவங்க நல்லபடியாக தொழில் நடத்திக்கிட்டு இருந்த டைமில் கோவிட் வந்துருச்சு. ஒரு இண்டஸ்ட்ரியல் வந்து அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து நடத்த முடியாமல் வந்து போகுது. சொந்தமாக வந்து வீடு கடன் வாங்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்து அந்த லோன் இஎம்ஐ பணம் வந்து கட்ட முடியல. கடன்காரங்க வந்து நிற்கிறாங்க. சாப்பாட்டுக்கு கஷ்டம். ஏன்னா வீட்டில் வந்து வேலைக்கு போனால் தான் வருமானம் கிடையாது கோவிட் காலகட்டத்தில். அந்த கஷ்டத்துக்கு வந்து 100 ரூபா கொடுத்து, தம்பி நீங்கள் இந்த பெட்ரோலுக்காக வச்சுக்கோங்க, நீங்கள் தேடி தேடி போய் ஒவ்வொரு இடமா நீங்கள் வந்து புத்தகம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் வாங்கிக்கிட்டேன் அந்த அக்காவோட சந்தோஷத்துக்காக. ரொம்ப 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 இக்கட்டான நிலைமையில் இருந்தவங்க இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சாய்பாபாவோட சிலைகள் எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா ஷிரடிலேருந்து. அப்போ வரும்போது ஒரு சில பொருட்கள்லாம் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கினாங்க. அப்போ அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாங்க, தம்பி எனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீடு அதெல்லாம் சொல்லவும் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்தது. அவங்க இன்றைக்கி வந்து ஒரு எல்ஐசியில் ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க. அவங்களோட வீட்டு கடனை ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ வீட்டு பத்திரம் அவங்க பேருக்கு வந்துருச்சு, மீட்டு எடுத்துட்டாங்க. லோனில் இருந்த அந்த அடமானத்துலேருந்து அவங்களோட வீட்டு பத்திரத்தை மீட்டு எடுத்துட்டாங்க. இப்போ அவங்களோட வீடு அவங்க வீடாயிருச்சு. அவங்களோட கணவரோட தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி அவங்களும் அந்த அக்காவும் இன்றைக்கி எல்ஐசியில் ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க, வாழ்ந்துட்டுருக்காங்க, நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. குழந்தைகளையும் நல்லா படிக்க வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி அதாவது ரொம்ப கஷ்டம், விடிஞ்சால் கடன்காரன் வந்து நிற்பானே வீட்டு வாசலில் அப்படின்னு இருந்தவங்க இன்றைக்கி நல்லா இருக்காங்க. சந்தோஷம். கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி, கண்டிப்பாக நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு. சாய் சாட்சியாக இருக்கார், நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறாரு. நீ யாரும் எங்கேயும் தேடி போக வேணாம், சாய் உங்களை தேடி வருவார், உங்களுக்கு நல்லது செய்வார், நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கையில் இந்த இப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க, இவங்களாம் எவ்வளோ கொடுமையான கஷ்டங்களை சந்திச்சிருப்பான்னு கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள். அந்த அக்காலாம் வீட்டு வாசலில் இந்த 3 மணி அடிக்கிற வெயிலில் நடந்து வந்து ஏப்ரல் மே டைமு புக்கு வாங்குகிற டைமில் அவ்வளவு கஷ்டம் அவங்களோட முகத்தில், அவ்வளோ கடன், மோசமான ஒரு வாழ்க்கை. கடன் பட்டான் நெஞ்சம் போல் வருந்தி நின்றான் இலங்கை வேந்தன். ராவணனை குறிப்பிட்டு ஒரு கவிதை வந்து இருக்கும், படிச்சிருப்பீங்க ராமாயணத்தில். அவன் வந்து எப்படி இருந்தான் அப்படின்னு.
அது அவனோட சக்தி எல்லாம் போனதுக்கப்புறம் அந்த கடைசியில் அந்த போரோட முடிவில் அப்படியே அவன் வந்து வருந்தி நின்னதை, அவ்வளோதான் எல்லாம் கைவிட்டு போயிடுச்சு, இனிமேல் நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது, சகோதரர்கள் போயிட்டாங்க, போர் படைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்மளோட சக்தி எல்லாம் தீர்ந்துருச்சு, இனிமேல் நம்மளை யாராலும் காப்பாற்ற முடியாத நிர்கதியாக நின்ன அந்த ராவணனை வந்து எடுத்துக்காட்டி வந்து சொல்கிறது தான் இந்த ஒரு கடன்பட்டான் நெஞ்சம் போல். அந்த இலங்கை வேந்தன் இது கடைசி நிமிஷத்தில் அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவனோட மனநிலை எப்படி இருக்கும், அதற்கு ஒப்பானதான் இந்த கடன்பட்டவங்களோட மனது. அந்த சந்திக்கிறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ வலி வேதனை அனுபவிக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கவங்களாம் தயவு செய்து மனம் வருந்தாதீங்க, தைரியமாக இருங்க, போராடுங்க. நீங்கள் போராடினீங்க, நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா எந்த கடவுளாக இருந்தாலும் உங்களுக்கு போட்டி போட்டுட்டு வந்து நிற்பாங்க. நான் நீன்னு உதவி செய்வதற்கு கண்டிப்பாக வருவாங்க. தைரியமாக முயற்சி செய்யுங்க. சின்னதாக ஒரு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பித்தாலும் போதும், தொடர்ந்து எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா உங்களோட போராட்டம் நிற்கக்கூடாது, உங்களோட முயற்சிகளை நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் நிப்பாட்டக்கூடாது, தளர்ந்து போகக்கூடாது. கண்டிப்பாக எல்லாரும் மீண்டு வருவோம். நாளைக்கு நீங்கள் சொல்லுவீங்க, உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லுவீங்க, உங்களோட நண்பர்களுக்கு சொல்லுவீங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்தேன், உங்களாலையும் வர முடியும் அப்படின்னு நீங்கள் 4 பேருக்கு ஆறுதல் சொல்லுவீங்க, எடுத்துக்காட்டாக இருப்பீங்க, மோட்டிவேஷனாக இருப்பீங்க. சாயோட அருளுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு சாட்சியாக இருக்கும். இந்த 3 சாட்சிகளுக்கு மட்டும் கிடையாது, எவ்வளவோ சாட்சிகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த நல்ல விஷயங்கள் எத்தனையோ பேர் இன்னும் வந்து தொடர்பு கொண்டு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயத்தை நான் வந்து சொல்லணும், நம்ம சாய் குடும்பத்தில் சொல்லணும் அப்படின்னு. நான் தான் ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறது கிடையாது உங்ககிட்ட. ஏன்னா நம்ம வந்து யூடியூப் சேனல் பண்ணிகிட்ருக்கோம். இதை நம்ம ஓயாமல் திரும்ப திரும்ப இந்த மாதிரி சாய் நடத்திய அற்புதம் அற்புதம்னு சொல்லும்போது நம்ம ஏதோ சேனலுக்காக வந்து விளம்பரப்படுத்துகிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற காரணத்திற்காக சரி நம்ம மோட்டிவேஷனாக பேசுகிறத மட்டும் நிப்பாட்டிக்கலாம். மற்றவங்களோட வாழ்க்கையை சொல்லி ஒரு பதிவாக போட்டு அதை ஏதோ விளம்பரப்படுத்தி நம்ம சம்பாதிக்கிற மாதிரி யாரும் சிந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானே ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரிலாம் நான் வந்து யோசிப்பேன் கிறுக்குத்தனமாக. அந்த மாதிரி யோசிச்சதுனால தான் நிறைய விஷயங்கள் நான் கொண்டு வந்து சொல்லாமல் இருக்கேன். ஆனால் எனக்கு இன்னும் நிறைய ஆசைகள் இருக்குது. நேரடியாக போய் சந்திக்கணும், ஒவ்வொரு பக்தர்களை சந்திக்கணும். சந்தித்து அவங்களோட வாழ்க்கையில் சாய் நடத்திய அதிசயங்கள் அற்புதங்களை அவங்க வாயால் அவங்க சொல்கிறத நேரடியாக படம் பிடித்து உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து காமிக்கணும். இதெல்லாம் நடக்கும். சாயோட பக்தர்களை நான் போய் சந்திப்பேன். சந்தித்து அவங்களோட வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை அவங்க சொல்கிறத பதிவு செய்து அதை வந்து காலத்திலால் அழியாத ஒரு பொக்கிஷமாக அது ஒரு தொகுப்பாக கொண்டுட்டு வந்து நம்ம சாய் மோட்டிவேஷன் பதிவில் நம்ம வந்து காண்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்குது. அந்த ஆசையை சாய் நிறைவேற்றி வைப்பார். அந்த நம்பிக்கையும் எனக்கு வந்து இருக்குது. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த சாட்சியில் நீங்களும் ஒருத்தராக இருப்பீங்க. கண்டிப்பாக நான் உங்களையும் தேடி வருவேன். நம்ம சாய் மோட்டிவேஷன் பதிவுகளில் நீங்களும் வந்து பேசுவீங்க. இது எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் வாழ பிடிக்கல அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஏதோ ஒரு காரண காரியம் இருக்கும். அந்த காரண காரியத்தை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. நடக்கிறத மனப்பூர்வமாக ஏற்றுக்கோங்க. உங்களை விடவும் என்னை விடவும் நம்ம எல்லாரை விடையும் இன்னும் கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நம்ம இன்றைக்கி நல்லா தான் இருக்கோம், இனிமேலும் நல்லா தான் இருப்போம்னு சிந்திங்க. நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். எல்லாமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி சந்திச்சிட்டு இருக்க கஷ்டமும் துன்பமும் கூடிய சீக்கிரத்தில் இதுவும் சரியாகும். சாயோட அருளும் ஆசியும் பரிபூர்ணமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சாய் பாதுகாப்பு அரணாக இருப்பார். தீராத வியாதிகளை தீர்த்து வைப்பார். எப்பேற்பட்ட சிக்கல்லேருந்து உங்களை மீட்டு கொண்டுட்டு வந்து உங்களோட எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பார். உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்தை பார்த்துக்குவார். உங்களோட வாழ்க்கை நல்லபடியாக அமையும். சந்தோஷமான எதிர்காலத்தை நிச்சயம் அமைத்து கொடுப்பாரு. திருப்தியான வாழ்க்கை அமையும். இப்போ நடக்கிறத வச்சு எந்த ஒரு முடிவும் செய்யாதீங்க. நீங்கள் பாட்டு வாழ்க்கை போகிற பாதையில் போய்கிட்டே இருங்க. சாயை சுமந்து கொண்டு சாயோட நினைவுகளையும் சாயோட வார்த்தைகளை மனதில் இருத்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.